தளபதி விஜயோடைய Jananayagan இன்னும் டென் டேஸில் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. தமிழகத்தில் இன்னும் புக்கிங் ஓப்பன் பண்ணலை. பட் அதர் ரீஜன்ஸ்லலாம் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு ரீஜன் தான் கர்நாடகா. அங்கே இனிஷியலாக ஒரு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சி ஷோஸ் தாங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுலேயே எண்பது சதவிகிதம் சோல்ட் அவுட் ஆகிட்டதா நியூஸ் வந்திருக்கு. கிட்டத்தட்ட one point one nine crore presale கலெக்ஷனை கர்நாடகாவில் ரீச் பண்ணிருச்சு. இது பிக் ரெக்கார்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் டென் டேஸ் இருக்குது. கண்டிப்பாக விஜய் கெரியர்லேயே ஹையஸ்ட் டபுள் டிஜிட்ஸ் ஓப்பனிங் கலெக்ஷனை கர்நாடகாவில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ கேவிஎன் இறங்கி கர்நாடகாவில் Jananayagan படத்தை புஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு இதுலேயே புரியுது. யூகேவை எடுத்துக்கிட்டால் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு டிக்கெட்ஸ் இப்போ வர சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. லியோ படத்துக்கு அடுத்த செகண்ட் புக்கிங்ஸ் பர்ஃபார்மன்ஸை Jananayagan யூகேல பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓவர்சீஸில் பல இடங்களில் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓவராலாக nearly one million dollar presale கலெக்ஷனை இந்த படம் ஓவர்சீஸில் ரீச் பண்ணிருச்சு. இன்னிலிருந்து தான் யூஎஸ்ஏல இன்னும் ஃபுல் ஃபெஜ்டாக புக்கிங்கையே ஓப்பன் பண்ண போகிறாங்க. இந்த படத்துக்கான கேரளா எஃப்டிஎஃப்எஸ் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறதா அஃபிஷியலாகவே டிஸ்ட்ரிபியூட்டரே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ நாலு மணி எஃப்டிஎஃப்எஸ் இன்னும் கேரளாவிலையும் கிடையாது போல். மற்ற எல்லா ரீஜன்லேயும் Jananayagan படத்துக்கான வைபையும் செலப்ரேஷனையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் தமிழகத்தில் மட்டும்தான் ஆரம்பிக்கல. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா பொறுத்தளவுக்கு அங்கே இன்னும் புக்கிங்கை ஓப்பன் பண்ணலை. பட் இருந்தாலும் ராம்சரண் ஃபேன்ஸு, பிரபாஸ் ஃபேன்ஸு, பவன் கல்யாண் ஃபேன்ஸ்லாம் Jananayagan படத்தை சப்போர்ட் பண்ணுற விதத்தில் பெஸ்ட் விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானால நல்ல ஓப்பனிங்கை நம்ம எதிர்பார்க்கலாம். இன்னும் அட்வான்ஸ் புக்கிங்கை அங்கே ஓப்பன் பண்ணலை. லேட்டஸ்ட்டாக கேவிஎன்ட்டிருந்து வந்த அனௌன்ஸ்மெண்ட்னு பார்த்தா ஒரு பேரே வரலாறு சாங்கோடைய தெலுங்கு வெர்ஷனை இன்றைக்கி ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு ரிலீஸ் பண்ண போகிறதா எஸ்டர்டே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் சரிதான், ஆடியோ லான்ச் ஈவெண்ட்டே முடிஞ்சுது. ஆனால் சாங்ஸ் இன்னமும் வரவே இல்லை. ஏன் வரலன்னு சோஷியல் மீடியாவில் பலரும் கேவிஎனை டேக் பண்ணி கேட்டுட்டு தான் இருக்காங்க. பட் நோ ரெஸ்பான்ஸ், இன்னும் எந்த பதிலுமே அவங்க சொல்லலை. இன்னும் ட்ரெய்லர்லாம் வர வேண்டியிருக்கு. என்னோட கெஸ் நியூ இயர் ஸ்பெஷலாக ட்ரெய்லர் வரதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். அப்படின்னா இன்றைக்கி இதோடைய அப்டேட்டை நம்ம தாராளமாக எதிர்பார்க்கலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க CinE Explore சேனலை.